பண்டு நான் பறித்தறிந்த பன்மலர்கள் எத்தனை, பாழிலே ஜெபித்து விட்ட மந்திரங்கள் எத்தனை. காத்துல மந்திரம் சொல்லிட்டே இருக்கிறோம். இந்த சாமிக்கு ஒரு மந்திரம், அந்த சாமிக்கு ஒரு மந்திரம், அந்த சாமிக்கு ஒரு மந்திரம். இது எல்லா மதத்துக்குமே பொருந்தும். நான் ஒரு மதத்தை பேசுறேன்னு நினைக்காதீங்க. இப்ப ஒரு முடிவு பண்ணிட்டேன், எதற்கு வந்தாலும் எல்லாத்தையும் வாங்கிக்கிறது அப்படிங்கிற ஒரு முடிவோட இருக்கிறேன். எல்லாத்துலயுமே தான். பண்டு நான் பறித்தறிந்த பன்மலர்கள் எத்தனை, பாழிலே ஜெபித்து விட்ட மந்திரங்கள் எத்தனை, மிண்டனாய் திரிந்த போது இறைத்த நீர்கள் எத்தனை. எத்தனை தடவை தண்ணி ஊத்தி எல்லாம் பண்ணிருக்கிறோம். இறைத்த நீர்கள் எத்தனை, மீளவும் சிவாலயங்கள் சூழ வந்தது எத்தனை. என்னுடைய பாஸ்ட் லைஃப் என்னங்கிறத நானே அனலைஸ் பண்ணணும். நான் என்ன டிராவல்ல வந்திருக்கிறேன் அப்படிங்கறத நான் பார்க்கணும். திருவாசகமும் படிக்கணும், மாணிக்கவாசகர் படிச்சு அழணும், திருநாவுக்கரசர் படிச்சு அழணும், பைபிளை படிக்கணும், குரான், அவங்கவுங்க அவங்களுடைய நூல்களை படிக்கணும், மற்றவங்க நூல்களையும் படிக்கணும். கண்ணுல தண்ணி வரணும். அப்புறமா அந்த தண்ணி வந்ததை விட நமக்கு உண்மை என்னங்கிறது தெரியணுங்கிற அறிவும் வரணும்.